1000 வருஷங்களுக்கு முன்னால ஒரு பெண் ஒரு கவிதை எழுதுறாங்க. அந்த கவிதை எப்போ எழுதப்பட்டது, அந்த பெண் வாழ்ந்த காலகட்டம் என்னது அப்படிங்கிறது வரைக்கும் அந்த வரிகள்ல இருந்து நம்மளால எடுக்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட ஒரு கிரேசியான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற வருடம் அப்படின்னா 2025. இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த டாபிக், இந்த நிகழ்வு நடந்தது எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ 1000 வருஷங்களுக்கு முன்னாடி வருடம் 800 அங்கிற வருடத்துல இந்த நிகழ்வு நடந்திருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதாவது இப்போ நம்ம 21 செஞ்சுரியில இருக்கிறோம். இது நடந்தது 8th century அப்படின்ட்டு சொல்லப்படுது. 21 எங்க இருக்கு, இந்த 8ங்கிறது எங்க இருக்கு? அவ்வளவு தூரம் நம்ம இப்போ டிராவல் பண்ண போறோம். வாங்க போயிடலாம். அந்த காலத்துல இந்த பிறந்த நாள், தேதி இதெல்லாம் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு மாசம், அந்த மாசத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்ட்டு சொல்லி கால்குலேட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாசமும் இந்த நட்சத்திரங்கள்ங்கிறது வருங்க. இப்போ ராஜேந்திர சோழர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாமே. ராஜேந்திர சோழருடைய பிறந்த நாள் இப்போ வரப்போகுது இல்லையா, கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு. ராஜேந்திர சோழர் பிறந்த மாதம் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப நடக்கக்கூடிய இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் அவர் எப்போ பிறந்தாரு அப்படின்ட்டு பார்க்கும்போது அந்த காலத்துல தேதி எல்லாம் வச்சிருக்கல. ஆடி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய ஒரு நாள்ல அவர் பிறந்தாரு அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஆடி திருவாதிரை அந்த நாள்ல அவர் பிறந்திருக்கிறாரு. இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாசம் ஒரு தேதியில வருது. அந்த தேதியில பாத்தீங்க அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரத்துல பெரிய ஃபங்க்ஷன் இப்போ நடத்த போறாங்க. அதை பத்தின வீடியோவும் நம்ம பிறகு பேசலாம். இப்போ நம்ம பேசக்கூடிய டாபிக்குக்கும் இந்த நட்சத்திரம் மாதம் இதுக்கும் தொடர்பு இருக்குது. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழ்ல காதல் கவிதைகளுக்கு சில கவிதைகள் இலக்கியங்கள்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல முக்கியமான இடத்தை பிடிக்கிறவங்க தான் கோதை ஆண்டாள் நாச்சியார் அவர்கள். ஆண்டாள் thiruppavai அப்படின்ட்டு ஒரு நூலையும் எழுதியிருக்காங்க. இந்த thiruppavai அப்படிங்கிற பாடல்கள் எல்லாமே எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, காலையில எந்திரிச்சு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை மற்றவங்களெல்லாம் ஆண்டாள் எழுப்புறாங்க. காலையில விடிஞ்சிருச்சு, பொழுது விடிஞ்சிருச்சு, எல்லாரும் எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் 30 நாளும் எழுப்புறாங்க. அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கவிதையினுடைய டிசைன் அப்படிங்கிறது இருக்கும். இப்படி ஆண்டாளினுடைய இந்த திருப்பாவையில வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று அப்படிங்கிற ஒரு வரி. இதே மேலோட்டமா பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, வியாழக்கிழமை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு ஒரு சாதாரணமான விஷயமா தெரியும். ஆனா இதை கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா இன்னொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது வெள்ளி அப்படிங்கிற கிரகத்தை வீனஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
வியாழன் அப்படிங்கிற கிரகத்தை ஜூபிட்டர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ இந்த வெள்ளி இருக்கு பாத்தீங்களா, இந்த வீனஸ் அப்படிங்கிற இந்த வெள்ளி கிரகம் வந்து பளிச்சுன்னு எரியும். எப்போன்னு பாத்தீங்க அப்படின்னா சூரியன் வர்றதுக்கு முன்னாடி, அதிகாலையில சூரியன் வர்றதுக்கு முன்னாடி வானத்தை பாத்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப பளிச்சுன்னு எரியும். அதனாலதான் இத விடிவெள்ளி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையும் நீங்க கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சூரியன் வந்து அஸ்தமிக்கும் போதும் இந்த வெள்ளி அப்படிங்கிறது பிரைட்டா எரியதை பார்க்கலாம். இந்த ஒரு விஷயத்தை வச்சேவும் ஆண்டாள் அப்படிங்கிறவங்க வந்து டைம் கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க. காலையில அதிகாலை விடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத வானத்துல இருக்கிற ஒரு நட்சத்திரத்தினுடைய அமைப்பை பார்த்தேவும் ஆண்டாள் அன்னைக்கு மணியை கணிச்சு எழுதியிருக்காங்க. அப்படிங்கிற போதே அந்த காலத்துல இந்த வானியல்ல நம்ம தமிழர்கள் எப்பேற்பட்டவர்களா இருந்தாங்க அப்படின்ட்டு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இதுதானா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மட்டும் கிடையாதுங்க. இதுக்கு அடுத்தும் ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்குது. அதையும் இப்ப நான் சொல்றேன். வானியல் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டாலே நம்ம தமிழர்கள் கிட்ட இருக்கிற ரகசியங்கள் அப்படிங்கிறதே வேற லெவல்ல இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு ரகசியம் தான் இது. இந்த வானியலை கணக்கீடு பண்ணி ஆண்டாள் எந்த காலத்துல வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறத சில பேர் கணக்கு பண்ணி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ ஆண்டாள் இருக்காங்க இல்லையா, ஆண்டாள் வாழ்ந்த காலகட்டம்ங்கிறது 8th century இருக்கலாம், அப்படி இல்லைன்னா லாஸ்ட்ல இருக்க 7th செஞ்சுரியினுடைய பிற்பகுதியா இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இது அவங்க எப்படி கணிக்கிறாங்க அப்படின்ட்டு இப்ப நம்ம பார்த்துடலாம். ஆண்டாள் வந்து திருப்பாவை எழுதுறாங்க. இந்த திருப்பாவை வந்து எந்த மாசத்துல எழுதுனாங்க அப்படிங்கிறத ஆண்டாள் ஒரு இடத்துல எழுதின இந்த வரிகள்ல பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படிங்கிற திருப்பாவையினுடைய முதல் அடியவும் அது ஒரு மார்கழி மாசங்கிறத நமக்கு தெளிவா சொல்லிடுது. அப்போ மார்கழி மாசம்ங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த மார்கழி மாசம் தெரிஞ்சிச்சு, அது எந்த வருடங்கள் இருக்கலாம்? ஒரு வருஷத்துல மார்கழி எல்லா வருஷமும் மார்கழி மாசம் வருது, எந்த வருடம் எந்த காலகட்டமா இருக்கும் அப்படின்ட்டு தேடி பார்க்கும்போது அதுக்கும் சில கணக்குகள் வச்சிருக்காங்க அவங்க. இந்த இடத்துல இவங்க என்ன கணிப்பு பண்றாங்க அப்படின்னா, வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று, the rising of Venus and the falling of Jupiter. அதாவது வெள்ளி கிரகத்தினுடைய அந்த ரைசிங் பீரியடும் வியாழன் கிரகத்தினுடைய அந்த அஸ்தம காலம் அங்கிறதையும் இவங்க குறிப்பிடுறாங்க. அப்படி இந்த நிகழ்வு வந்து எந்த வருடங்களில் எந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஆஸ்ட்ரானமி, ஆஸ்ட்ராலஜி இதை பேஸ் பண்ணி சில கணக்குகள் பண்றாங்க. அப்படி இப்ப கணக்கீடு பண்ணும்போது அந்த கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு பார்த்தா இது வந்து 8ஆம் நூற்றாண்டா இருக்கலாம், 7ஆம் நூற்றாண்டா இருக்கலாம்னு சொல்லிட்டு சில கருத்துக்கள் சொல்லப்படுது. இதை வச்சு ஆண்டாள் வந்து 8ஆம் நூற்றாண்டா வாழ்ந்திருக்கலாம் அப்படின்ட்டும் அவங்க சொல்றாங்க. அதான் அந்த காலத்துல இந்த ஒரு கவிதையிலேயே இவ்வளவு நுணுக்கங்களை அவங்க வச்சிருக்கிறாங்க.
வானியல்ல, ஜோதிடத்துல, கட்டிடக்கலையில, கணிதம், மேத்தமெட்டிக்ஸ்லாம் நம்ம முன்னோர்கள் அவ்வளவு டெவலப்டா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இதை பார்க்கும்போது ரொம்பவுமே ஆச்சரியமா சந்தோஷமா இருந்துச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு தோணுச்சு. இப்போ நீங்க யார் இந்த ஆண்டாள், ஆண்டாள் நாச்சியார் கோதை அப்படின்ட்டு சொல்லப்படுற இந்த ஆண்டாள் வந்து யாரு, அவங்களுடைய வரலாறு என்ன அப்படின்ட்டு நீங்க பார்க்கணும் அப்படின்னா லாஸ்ட்ல வீடியோ எண்டில் ஒரு வீடியோவை கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு அந்த வீடியோவை பாருங்க. இது மாதிரியான தமிழ் சார்ந்த பதிவுகளுக்கு, இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு kaaviya thalaivan சேனலுக்கு லைக் பண்ணியோ சப்ஸ்கிரைப் பண்ணியோ ஆதரவு தாங்க. எனக்கு அது ஒரு ஊக்குவிப்பா இருக்கும். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ரா சசிகுமார். நன்றி, வணக்கம்.